ஸ்ரீ ரங்கநாதர் திருச்சி பள்ளிகொண்ட ரங்கநாதர் ஆலயத்திற்கு ஒன்பது மணிக்கு ஒன்பது முப்பது மணிக்கு தரிசனம். அதற்காக வேண்டி பக்த கோடிகள் நின்று தங்களுடைய ஆன்மீக சேவையிலும் இந்து மதத்தின் தத்துவத்தையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கியூ வரிசை நின்று ரங்கநாத பெருமானை தரிசிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். தாயார் சன்னதிக்கு போகும் வழி அதெல்லாமே இப்பொழுது கூட்டம், பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வருகிறது. ஆக இன்னைக்கு ஏகாதசி தீதி அல்லவா, அதனால் கூட கூட்டம் அதிகமாக இருக்கிறது. எல்லோரும் பாருங்கள். ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனலுக்காக ஜோதிடர் சரவணாமிர்தம் பணிந்து சமர்ப்பிக்கும் செய்தி. ரங்கநாதர் ஆலயம். ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம். பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வருகிறது. இந்து மதத்தின் தத்துவம் சாரம் அத்தனையும் இங்கே கண்டு வைஷ்ணவர் ஆலயத்தில் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வருகிறது. ஸ்ரீ பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமானின் ராஜகோபுரத்தின் வானத்தை முட்டுகின்ற எழில் அழகு. ஸ்ரீ பரமபதநாதர் சந்நிதி, ஆண்டாள் சந்நிதி மற்றும் சிறப்பாக இங்கு ஆண்டாள் சந்நிதி இருக்கின்றது. எத்தனை அருமை, எத்தனை அருமை, எத்தனை இன்ஜினியர்கள் எப்படியெல்லாம் இதை வடிவமைத்து கட்டியிருப்பார்கள். அருமை, அருமை, அருமை. எவ்வளவு அழகான தீர்த்தம். தீர்த்தத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம். ஆலய திருவளாகத்தில் இருக்கின்ற இந்த தீர்த்தத்தை பாருங்கள்.
ஆண்டுக்கு ஒரு முறை திறக்கப்படும் பரமபத சொர்க்க வாசல் கதவு. ஆண்டுக்கு ஒரு முறை வைகுண்ட ஏகாதசி அன்று இதன் வழியாக பக்தர்கள் நுழைந்து வெளியே வருவார்கள். அது சொர்க்க வாசல். பிரம்மாண்டமான ஆலய தீர்த்த கிணறுகள் பாருங்கள், மெய் சிலிர்த்து விடுகிறது. ஜோதிடர் சரவணாமிர்தம் ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் மெய் என்பவர்களுக்காக சமர்ப்பிக்கும் ஆன்மீக நினைவூட்டல். எவ்வளவு பிரம்மாண்டமான தூண்கள். தாயார் சன்னிதானத்தில் வெளிப்பிரகாரத்தில் ஒரு காட்சியில் அருமையாக அமைந்திருக்கும் இந்த திருமண்டபம் எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது பாருங்கள். ஸ்ரீ சக்கரம் பக்தி நேயர்களுக்கு பணிவோடு சமர்ப்பிப்பதில் பெருமிதம் அடையும் ஜோதிடர் சரவணாமிர்தம். தாயார் சன்னிதானத்தின் வெளிப்பிரகாரம் நன்கு உற்று கவனியுங்கள். தாயார் சன்னிதானத்தின் வெளிப்பிரகாரம். கோபுரத்தின் அழகும் இடையே சென்றிருக்கும் மாமரத்தின் அழகும் இடையில் வைஷ்ணவ சின்னமாக அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சங்கு சக்கரம் எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது காணுங்கள்.
பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமானின் நான்கு நிலை ராஜகோபுரமும் கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு நான்கு வகையான கோபுரங்களும் அதனை சுற்றியுள்ள மதில் சுற்றுப்புற மதில் சுவர்களும் மற்றும் நாற்புறமும் எப்புறமும் ரங்கநாத பெருமானுக்கே சொந்தம். அங்கு பக்தியில் மூழ்கி திளைத்து கொண்டிருக்கின்ற ஆழ்வார்கள், பக்த கோடிகள் அத்தனை பேரும் ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு தரிசனம் காண்பதற்காக நீண்ட கியூ வரிசையில் காத்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் கோபுரத்தின் சுற்றுப்புறமாக வெளிப்பிரகாரமாக ஜோதிட சரவணாமிர்தம் பக்தி சேனல், சக்கரம் பக்தி சேனல் மெய்யன்பர்களுக்காக இந்த காணொலியை சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.